இந்த ஆர்கே நகரில் வேட்பாளராக பாஜக உங்களை நிறுத்திருக்காங்க. இந்த வாய்ப்பு வந்து எப்படி கிடைச்சது? அவங்களா உங்களை அப்ரோச் பண்ணாங்களா, இல்லை நீங்கள் அவங்கள்ட்ட ஒரு
அத்தனை பேரும் ஏகமனதாக பார்த்து தேர்ந்தெடுத்தது என்ன? யாரை போடலாம், யாருடைய பேச்சினால் மக்கள் கவரப்படுவார்கள், யாருடைய பிரச்சனைகளை சொன்னால் எப்படி மக்கள் அதில் புரிந்து கொள்வார்கள், எப் கட்சிக்காக உழைப்பவர்களாக இருக்க வேண்டும் என்ற தேர்வில் மொத்த குழுவும் சேர்ந்து என்னை தேர்ந்தெடுத்ததினால் நான் வந்து இதுக்குள்ள வேட்பாளராக வந்திருக்கிறேன். எனக்கே ஆச்சரியமான ஒன்று. ஒத்துக்கொள்கிறீர்களா? கிடைச்சா சந்தோஷம். யார் இருந்தாலும் வேலை செய்வதற்கு தயார் என்றேன். அது எனக்கே வந்து சேரும் என்பது முந்தா நாள் தான் எனக்கு தெரியும்.
மக் யார் பேசினா மக்கள் அதி மக்களால் அதிகம் கவரப்படுவார்கள் அப்படின்னு சொல்கிறதுனால ஒரு நோன் ஃபேஸாக இருக்கணுன்றதுக்காக உங்களை நிப்பாட்டிருக்காங்களா?
நான் இல்லையே, எல்லாருமே கா கட்சியில் நீங்கள் இது இந்த பிரபலமாக இருப்பதால் மட்டும் அல்ல, அவனுக்கு மக்கள் சேவையில் அர்த்தம் இருக்க வேண்டும், அவனுக்கு நோக்கம் இருக்க வேண்டும், அவனுக்கு எண்ணம் இருக்க வேண்டும், மக்களை பற்றி சிந்திப்பவனாக இருக்க வேண்டும், கடைத்தட்டு மக்களிலிருந்து பிறந்தவனாக இருக்க வேண்டும். மேலே வந்ததுலாம் நீங்கள் மேலே வந்தனால தூக்கி வச்சாங்கன்னா அர்த்தம் கிடையாது. கஷ்டப்பட்டவன், நஷ்டப்பட்டவன், துக்கப்பட்டவன், துயரப்பட்டவன், எல்லா துயரங்களும் எனக்கு வந்திருக்கிற காரணத்தால் அதை தீர்வாக ஆக்கக்கூடியது பிஜேபி என்ற காரணத்தால், பிஜேபியில் இணைந்து நாலு வருடமாக சேவை செய்த காரணத்தால், எனது சேவை அவர்களுக்கு பிடித்திருந்த காரணத்தால், நான் செல்ல இடமெல்லாம் கூட்டங்கள் அதிகமாக வந்து என்னை பார்ப்பதற்கும் என்னுடைய பேச்சை கேட்பதற்கும் நான் பாடுறதை ரசிப்பதற்கும் ஆட்கள் நிறைய இருப்பதன் காரணமாக அதுவும் ஒரு பிரச்சனையாக நிச்சயமாக இருக்கும். ஒரு முகமும் தேர்ந்த முகமாக இருக்க வேண்டும் இல்லையா? அதனால் அது அது அந்த அந்த அதுவும் சேர்ந்துருக்கு, இது அதுவும் இருக்குது, இதுவும் இருக்குது, எல்லாம் சேர்ந்து அந்த உன்னதமான உழைப்பிற்கு கிடைத்த ஒரு அங்கீகாரம் என்று நான் இதை நினைக்கிறேன்.
ஏற்கனவே அதிமுகவில் இருக்க ஒரு சில நபர்களால் நீங்கள் பாதிக்கவும் பட்டிருக்கீங்க. இன்னைக்கு அதிமுகவில் ஏற்பட்டிருக்க பிளவு இதை இதை எதிர்நோக்கி இருக்குமா உங்கள் பிரச்சனை?
இது இது ஒரு சின்ன பிரச்சனை தான் சார். அது பர்சனல்லாம் வந்து சார் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறதுல ஒன்றும் அர்த்தம் இல்லை. மக்கள் படுற கஷ்டத்தை சொன்னாலும் நேரடியாக அவங்களுக்கு புரிஞ்சு போயிடும். நான் இப்படி கஷ்டப்பட்டிருக்கேங்க ஒரு சின்ன பாயிண்ட் தான். இப்படிப்பட்ட மேலாட்களவே இப்படி பாடுபடுத்திருக்காங்கிறது ஒரு பிரச்சனை இருக்கும்போது சாதாரண மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி நிதி போய் சேராமல், அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட வாட்டருக்கான விஷயங்களுக்கு போய் சேராமல், ஒவ்வொரு கவுன்சிலராக இருக்கட்டும் ஒவ்வொருவருமே அதை எந்த வகையில் எடுக்க முடியுமோ அவங்க எடுத்துக்கொண்டு மிச்சத்தை ஒன்றும் இல்லை நிவாரண நிதி கொடுக்குறாங்க. அது எத்தனை பேருக்கு எத்தனை பேருக்கு போய் சேர்ந்தது கரெக்டாக? மத்திய அரசாங்கத்திலிருந்து கொடுக்கப்பட்ட நிதி, அந்த நிதி வாங்கிய பின் அது எத்தனை பேருக்கு எத்தனை ரூபாயாக போய் சேர்ந்திருக்கிறது என்று வேண்டாமா? சுய வேலைவாய்ப்பு திட்டம் என்று சொன்னால் அதற்கான கொடுக்கக்கூடிய பணத்தை எவ்வளோ கொடுக்குறாங்களோ அதில் அறுபது சதவீதம் மட்டும் அவர்கள் எடுத்துக்கொண்டு நாற்பதை மற்றவர்கள் கொடுத்ததை நம்ம பார்க்கலையா? இந்த அநியாயமெல்லாம் சொல்லணுமா உங்களுக்கு? மறுபடியும் சொல்லணுமா? அவர்களெல்லாம் நடத்தியவர்களுக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய வேட்பாளராக தான் நான் நிற்கிறேன்.
ஏற்கனவே வந்து மறைந்த முதல்வர் ஜெயலலிதா நின்ன தொகுதி, அதில் பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க. இன்றைக்கு வந்து பல அதிமுகவிலே பல தரப்பு போட்டிடுறாங்க, பணப்பட்டுவாடாக்களும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, அதை மறுக்க முடியாது. இந்த சூழ்நிலையில் நீங்கள் அதில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு எந்த அளவு பிரகாசமாக இருக்கும், அதுக்காக நீங்கள் என்ன முயற்சி எடுப்பீங்க?
பணத்திற்காக போடக்கூடியவர்கள் மக்களாக இருக்க மாட்டார்கள் என்று என்னுடைய எண்ணம். காரணம் என்னென்னா, இவ்வளவு பாடுபட்டு இத்தனை எம்எல்ஏக்களும் போய் தங்கத்தை வாங்கிட்டு கோடி கோடியாக வாங்கினாங்கிற news எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்ட பிறகும் அவங்க துட்டு கொடுத்தா வாங்குவாங்கன்னு நீங்கள் நம்பிட்டு இருக்கீங்களா? வாங்குவாங்க.
வாங்குவாங்க, இவங்க கொடுக்குறாங்க, எல்லாம் தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுதுன்னு நமக்கு தெரியல, நாங்கள் சொல்ல தான் முடியும், எங்களால் பணம் கொடுக்க முடியாது, அவங்களுக்கான ஒத்துழைப்பை தான் கொடுக்க முடியும். அப்படிப்பட்டவர்களை அடையாளம் கண்டுகொண்டு மக்களே அதற்கான தீர்ப்பை அளிப்பார்கள் என்ற நம்பிக்கையில் நாங்கள்.
கடந்த காலங்களை பார்க்கும்போது அப்படி தானே இருந்திருக்கு அதிமுகவில்.
ஆமாம்மா, ஆமாம் சொல்கிறீங்கல்ல, அவங்க வெற்றி பெற்றது பணம் தான் காரணம்னு நீங்கள் சொல்கிறீங்க, உழைப்பு இல்லைன்னு நீங்களே சொல்கிறீங்க.
அவங்க வெற்றியும் பெற்றிருக்காங்களே,
உழைப்பு இல்லை, அவங்க பணத்தினால தான் ஜெயிச்சாங்க.
ஏதோ வெற்றி இங்க ஒன்று கிடைச்சிருச்சு.
வெற்றி கரெக்டுமா? வெற்றி சரியான வெற்றியா? பணத்தை கொடுத்து ஜெயிக்கிற வெற்றியா? அறியாத ஜனங்கள்கிட்ட பணத்தை கொடுத்து ஜெயிக்கிற வெற்றியா?
அப்படி இருக்கும்போது உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நான் கேட்குறேன்.
எங்கள் எங்களுக்கு நியாயமானது, நியாயமானதுன்னா நியாயத்தை சொல்லுவதற்காக தான் வந்திருக்கேன் தவிர அதுக்காக அவங்க வந்து பத்தாயிரம் கொடுக்குறாங்க, நாங்கள் பதினஞ்சாயிரம் கொடுக்குறோம்னு அரசியலை கொச்சைப்படுவதற்காக பிஜேபி அல்ல, பிஜேபி அல்ல. மக்கள் அவர்களாக உணர்ந்து அது நம்ம பண்ணுறது தப்பு அப்படிங்கிறத அவங்க உணரணும். இவ்வளோ நாள் பட்ட பாடுகள் போகிறோம். அந்த எம்எல்ஏக்கள் முகத்தில் முறுக்கி கூவத்தூரில் ஆடின ஆட்டம் போறாதா, அது ஒன்று போறாதா போட்டால் இப்படிப்பட்ட ஆட்களை மறுபடியும் தேர்ந்தெடுக்கணுமா அப்படிங்கிறத என்னோட கேள்வி.
இறுதியாக ஒரு கேள்வி, ஒரு ஒரு வெளிப்படையான கேள்வி. இன்றைக்கு வந்து பிஜேபி த தரப்பில் திரு Gangai Amaran அவர்கள் வந்து ஆர்கே நகரில் வேட்பாளர் நிப்பாட்டியிருக்காங்க. இதை வந்து சமூக வலைதளங்களில் ஒரு கடுமையான விமர்சனம் வைக்கப்படுது ஜாதியல் ரீதியாக. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மனிதர் மனுஷன் நிற்கணும், ஒரு மனுஷன் நிற்கணும், ஒரு ஜாதி நிற்கக்கூடாது, ஒரு மதம் நிற்கக்கூடாது. இவைகள் எல்லாம் கடந்ததாகத்தான் அரசியல் இருக்க வேண்டும். அப்போது ஒரு மனுஷனாக நிற்கிறேன், ஒரு ஜீவனாக நிற்கிறேன், நல்லதை செய்த, நல்லதை பேசி, நல்லதுக்காக உழைத்த ஒருவன் நிற்கிறேன் என்பதுதான் அடையாளமே தவிர மற்ற அடையாளங்களை நான் வேண்டேன்.
பிஜேபி Gangai Amaran அப்படி தான் பேசுகிறாங்க. அதுதான் நான் கேட்குறேன்.
அதுதான் சார், அதான் தான் பிஜேபி Gangai Amaran. பிஜேபியில் Gangai Amaran, Gangai Amaran இருப்பது பிஜேபி.